இப்ப சண்டை சண்டை தொடங்க வைக்கவா? ஏன் ஆம்பளைங்க உடனே வந்து இதை எடுத்துட்டு பாத்ரூம் போறாங்க சொல்லுங்க பாப்போம். ஒருவேளை வைஃப்க்கு பாஸ்வேர்ட் தெரிஞ்சு அந்த ஃபைவ் நிமிட்ஸ் என்னங்க இது? ஒரு பொண்ணு ஆக்சிடென்ட் ஆகி கிடக்குதுங்க, கையெல்லாம் இப்படி ஆயிடுச்சு, ரத்தம் வடியுது. அது போனை எடுத்து கேட்குறேன், எங்க காலேஜ் பொண்ணு, அப்பா நம்பர் சொல்லுடா, நூத்தி எட்டுக்கு ஃபோன் பண்ணிட்டேன், அப்பா நம்பர் சொல்லுடா.
ஐந்து ரூபாய் அல்லாத அனைவரும் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள மாசம்
பாஸ்வேர்ட் சொல்ல மாட்டேங்குதுங்க. கிட்ட கூப்பிட்டு போட்டுச்சு பாருங்க ஒரு பாஸ்வேர்டு. இந்த சூன்யம் வைக்கிறவங்க வைப்பாங்க தெரியுமா, ஒரு ஸ்டார் போட்டு, ஒரு டபிள்யூ போட்டு, ஒரு ஜெட் போட்டு, ஒரு டி போட்டு, அதுல ஏதோ ஒரு அப்படி அப்படி ஒன்று அழுத்துச்சு. அப்பதான் அது திறந்து திறந்து மயங்கிருச்சு. அது ரெண்டே நிமிஷத்துல மறுபடியும் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. அடுத்தவங்களுக்கு தெரியாத ரகசியம். பெற்றோர்கள் நிறைய இருக்கீங்க, குட்டீஸ் கொஞ்சம் தான் இருக்கிறீங்க, அதனால சொல்றேன். முதல்ல எல்லாம் நம்ம அம்மா அப்பா என்ன செய்வாங்க, நம்ம வந்த உடனே நம்முடைய பையன் செக் பண்ணுவாங்களா? என் அண்ணன் பையன் செக் பண்ணுவாங்க, கொட்டி செக் பண்ணுவாங்க உள்ள ஏதாவது இருக்கான்னு. இன்னைக்கு நான் கொட்டி செக் பண்ணனா என் பையன் ஏதாவது இருக்கான்னு இதை தான் கொட்டி செக் பண்ணணும். ஏன்னா எல்லாம் இதுக்குள்ளதான் வச்சிருக்கான் அவன். எனக்கே தெரியாது பாஸ்வேர்டு அவன் வச்சிருக்கான் கிளவுட்ல எல்லாம். ஒன்பதாயிரம் ரூபாய் நான் கட்டணும். உள்ளுக்குள்ள ஃபுல்லா ரகசியங்களை ஃபோல்டரை வச்சிருக்கான். எங்கே போய் கொண்டிருக்கிறது தலைமுறை? இந்த தலைமுறையிலிருந்து நாம் ஒன்றை காப்பாற்ற வேண்டும் என்றால், மிகப்பெரிய லீடர்ஷிப் வேண்டும் என்றால், இந்த சகோதரி சொல்லிவிட்டு போகிறேன், have digital fasting. ஒரு பொழுது இருக்கிறீங்க, எந்த நாட்கள் தானே ஒரு பொழுது இருக்கிறீங்கல்ல, நாற்பது நாள் ஈஸ்டருக்காக காத்திருந்து எந்த நாட்களில் வாழ்கிறீர்கள் தானே. ஒவ்வொரு நாளிற்கும் தூங்குவதற்கு முன்னால் மூன்று மணி நேரம் நான் விரதம் இருப்பேன். அந்த நேரத்தில் நானாக முயற்சி செய்து எந்த ஆப்பையும் பார்க்க மாட்டேன். ரெண்டே ரெண்டு குட்டி பசங்க, சரி மேடம்.